சாய்நாதனே போற்றி வாழ்க வையகம் வாழ்க அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம் நாம் இந்த பதிவில் போகும் அக்டோபர் மாதத்திற்கான உங்கள் ராசிக்கான பலன் என்ன என்பதனை பற்றி விரிவாக காண்போம் பிறக்க போகும் இம்மாதத்தில் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ சிலைப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் இம்மாத கிரகநிலை என எடுத்துக்கொண்டால் ரிஷப் ராசியில் குரு பகவானும் மிதுன ராசியில் செவ்வாய் பகவானும் உள்ளனர் இம்மாத ஆரம்பத்தில் சந்திர பகவான் சிம்ம ராசியில் தனது பயணத்தை துவக்குகிறார் கன்னி ராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் கேது பகவான் உள்ளனர் துலாம் ராசியில் சுக்கிர பகவானும் ராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் செய்கின்றனர் இம்மாத கிரக பயிற்சி என எடுத்துக்கொண்டால் புதன் பகவான் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி துலாம் ராசிக்கு பயிற்சியாகின்றார் சுக்கிர பகவான் அக்டோபர் மாதம் பனிரெண்டாம் தேதி அன்று விருச்சக ராசிக்கு பயிற்சியாகின்றார் அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி இரவு ஏழு மணி நாற்பது நிமிடத்திற்கு சூரிய பகவான் ராசியில் இருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாகின்றார் செவ்வாய் பகவான் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி அன்று மிதுன ராசியில் இருந்து கடக ராசிக்கு பயிற்சியாகின்றார் நீச்சஸ்தானத்திற்கு செல்லும் செவ்வாய் பகவானால் மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும் இம்மாத கடைசியில் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் பகவான் துலாம் ராசியில் இருந்து விருச்சக ராசிக்கு பயிற்சி அடைகின்றார் இம்மாதத்தில் வரும் விசேஷ நாட்கள் என எடுத்துக்கொண்டால் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி மகாளிய அமாவாசை வருகின்றது வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த அமாவாசையில் பித்ருக்கள் மேலோகத்தில் இருந்து பூமிக்கு வந்து நம்மை ஆசிர்வதிக்கக்கூடிய விசேஷமான நாளாகும் அக்டோபர் மூன்றாம் தேதி நவராத்திரி விழா ஆரம்பம் அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி ஆயுத பூஜை என்று சொல்லக்கூடிய சரஸ்வதி பூஜை வருகின்றது அக்டோபர் பனிரெண்டாம் தேதி விஜயதசமி அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி தீப ஒளி திருநாள் இனி உங்கள் ராசிக்கு இம்மாதம் நடக்கவுள்ள சுப மற்றும் அசுப பலன் என்ன என்பதனையும் அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றி விரிவாக காண்போம் மகர ராசி அன்பர்களே இந்த மாதம் ராசிநாதன் சனி பகவான் பலமாக இருக்கிறார் யோக பலனை அளித்தரும் சுக்கிரனால் பல வகையிலும் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் நீண்ட நாட்களாக இருந்து வந்த வேதனையும் சோதனையும் மாறும் உடல் ஆரோக்கியம் வலுப்பெறும் வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை அரசாங்க காரியங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கும் புத்தி சாதுரியம் அதிகரிக்கும் தொழில் வியாபாரத்தில் உயர்வுகள் உண்டாகும் பணியாளர்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும் அனுபவபூர்வமான அறிவு கை கொடுக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாக பணிகளை செய்து முடிப்பார்கள் செயல்திறன் அதிகரிக்கும் உங்களுக்கான வேலைகளை சரியான நேரத்தில் செய்து பாராட்டுகளை பெறுவீர்கள் குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால் குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது குறை சொல்லியபடியே இருப்பார்கள் வீட்டிற்கு தேவையான பொருட்கள் சேரும் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது நன்மையை தரும் பிள்ளைகள் எதிர்காலம் குறித்து தேவையான பணிகளை கவனிப்பீர்கள் பெண்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்கும் பயணங்களின் போது கவனம் தேவை வேலைக்கு செல்லும் பெண்கள் தங்கள் பொருட்களை பத்திரமாக வைத்திருப்பது நல்லது கலைத்துறையினருக்கு திடீர் கோபங்கள் உண்டாகலாம் நிதானமாக இருப்பது நல்லது உத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளிப்பீர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாமல் உடனே முடிவு காண்பது நல்லது தெளிவான சிந்தனைகள் தோன்றும் எந்த காரியத்தையும் செய்யும் முன் ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள் அரசியல் துறையினரை பொறுத்தவரை சாமர்த்தியமான உங்களது செயல்களை கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவார்கள் முக்கிய நபர்கள் அந்தஸ்தில் உயர்ந்தவர்களின் நட்புகள் கிடைக்கும் அதனால் உங்களின் கௌரவம் அதிகரிக்கும் புதிய தொடர்புகள் மகிழ்ச்சியை தரும் புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும் அதனால் நன்மையும் உண்டாகும் மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் நீங்கும் திறமை வெளிப்படும் ஆசிரியர்களுடன் நல்ல உறவு ஏற்படும் பெற்றோர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் நட்சத்திர பலன்கள் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள் நிலுவையில் உள்ள தொகை வந்து சேரும் சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகும் கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாக இருக்கும் குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் தெய்வ நம்பிக்கை கூடும் திருவோணம் நட்சத்திரம் உறவினர்கள் நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும் பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுவீர்கள் பெண்கள் திறமையாக சமாளித்து எந்த பிரச்சனையிலும் சாதகமான முடிவை பெறுவீர்கள் இழுபடியாக இருந்த காரியங்களில் எதிர்பாராத திருப்பம் ஏற்படும் மாணவர்களுக்கு தேர்வுகள் பற்றிய பயம் நீங்கும் கல்வியில் முன்னேற்றம் காணப்படும் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் இன்று எல்லா காரியங்களிலும் நன்மை உண்டாகும் செய்தொழில் சிறக்கும் நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் வெளியூர் பயணங்களால் வீண் அலைச்சலும் செலவும் ஏற்படலாம் செய்தொழிலில் தொழிலில் மன நிம்மதியும் அதிக நன்மையும் உண்டாகும் சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வாருங்கள் நீராஜன தேங்காய் தீபம் ஏற்றுங்கள் நன்மையே நடைபெறும் சிறப்பு பரிகாரம் சொந்த வீடு அமைவதற்கு ஆன்மீக பரிகாரம் சொந்த வீடு கனவு நிறைவேற வேண்டும் என்பதற்காக எத்தனையோ கோவிலுக்கு சென்று எத்தனையோ பூஜை வழிபாடு என செய்தும் ஒன்றும் நடக்கவில்லை என்பவர்கள் வீட்டிலேயே இந்த எளிய பரிகாரத்தை செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும் எளிமையான இந்த இரண்டு பரிகாரங்களை செய்து வந்தால் விரைவில் சொந்த வீடு யோகம் அமையும் அதனால் நம்பிக்கையுடன் இந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டை செய்து வரவும் எவ்வளவுதான் சொத்து பணம் இருந்தாலும் நமக்கென்று ஒரு வீடு இல்லை என்றால் அது மனக்குறையாகவே இருக்கும் சொந்த வீடு வாங்க முடியவில்லையே என்பது பலரின் ஏக்கமாகவும் கனவாகவும் இருந்து வருகிறது சொந்த வீடு வாங்க வேண்டும் வாங்கிய இடத்தில் விரைவில் வீடு கட்ட வேண்டும் ஏற்கனவே துவங்கியிருந்த இருந்த வீட்டின் பணிகளை பணப்பற்றாக்குறையால் கட்டி முடிக்க முடியவில்லையே என்ற கவலையில் இருப்பவர்கள் ஏராளம் இப்படிப்பட்டவர்கள் வீட்டிலேயே எளிமையான இரண்டு பரிகாரங்களை தொடர்ந்து செய்து வந்தாலே போதும் சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பவர்கள் ஒரு சிறிய அகல் விளக்கில் விளக்கெண்ணை ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும் மகா விஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான வாமனரை மனதில் இணைத்து சொந்த வீடு அமைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு மாதந்தோறும் வரும் திருபோண நட்சத்திரத்தன்று வீட்டின் அக்னி மூலையான தென்மேற்கு மூளையில் இந்த விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும் அக்னி திசை என்பது மண்ணுக்குரிய திசையாகும் அதாவது அங்காரகன் எனப்படும் செவ்வாய் பகவானுக்கு உரிய திசை இதுவாகும் மூன்றடி மண் கேட்டு மூன்று உலகையும் அளந்தவர் அதனால் அவரை நினைத்து பால் பாயசம் நிவேதனமாக படைத்து வழிபட்டு வந்தால் விரைவில் சொந்த வீடு யோகம் அமையும் மற்றொரு பரிகாரமாக வீட்டில் பயன்படுத்தும் காமாட்சி விளக்கு அல்லது கஜலட்சுமி விளக்கு அல்லது வழக்கமாக பயன்படுத்தும் ஏதாவது ஒரு விளக்கை எடுத்துக் விளக்கை சுத்தம் செய்து மஞ்சள் குங்கமம் வைத்து வாசனை மிகுந்த வெள்ளை நிற பூக்கள் சாற்றுங்கள் பிறகு ஐந்து ரூபாய் நாணயத்தை விளக்கிற்குள் போட்டு நெய் அல்லது எண்ணெய் ஊற்றுங்கள் ஒரு சிறிய தட்டின் மத்தியில் மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து அதன் மீது ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து நாம் ஏற்கனவே தயார் செய்த விளக்கை இதில் வைத்து விளக்கினை ஏற்ற வேண்டும் தினமும் காலையில் ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் இந்த விளக்கை ஏற்றி வந்தால் விரைவில் வீடு கட்டுவீர்கள் ஐந்து ரூபாய் நாணயம் என்பது குபேரனுக்கு உரியதாகும் இதை விளக்கில் போட்டு ஏற்றுவதால் வீடு கட்டுவதற்கான அல்லது வீடு வாங்குவதற்கான பணம் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு கிடைக்கும் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான நேரம் என்பது ஞாயிற்றுக்கிழமையில் சூரியன் திங்கள் கிழமையில் சந்திரன் செவ்வாய் கிழமையில் செவ்வாய் புதன் கிழமையில் புதன் வியாழக்கிழமையில் குரு வெள்ளிக்கிழமையில் சுக்கிரன் சனிக்கிழமையில் சனி என நவக்கிரகங்களில் பாவ ராகு கேதுவை தவிர்த்து மற்ற ஏழு கிரகங்களையும் குறிக்கும் ஹோரை நேரமாகும் இந்த நேரத்தில் விளக்கு ஏற்றுவதால் நவக்கிரகங்களின் அருள் கிடைத்து பூமி யோகம் உண்டாகும் எந்த ஒரு பரிகாரம் என்றாலும் மனதில் முழு நம்பிக்கையோடும் இறைவனை உறுதியாக வேண்டி வழிபாடு செய்தால் மட்டுமே பலன் தரும் எளிமையான இந்த பரிகாரத்தை தொடர்ந்து உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய நம